சேர்ந்து படிக்கலாம். படிக்கிறேன். சந்தமலர் குழல் தாழ தான் உகந்தோடி தனியே வந்து என் முளைத்தட தன்னை வாங்கி நின் வாயில் படுத்து நந்தன் பெற பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமானே உன்னாய் என் நம்பம் சேமமுன்னாயே. சந்தமலர் குழல் தாழ தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முளைத்தடம் தன்னை வாங்கி நின் வாயில் படுத்து நந்தன் பெற பெற்ற நம்பி நான் உகந்து அமுதுண்ணு அமுதே பெருமானே உன்னாய் என் நம்பம் சேமமுன்னாயே.
எந்தை
வங்கமறி கடல் வண்ணா மாமுகிலே ஒக்கும் நம்பி செங்கண் நெடிய திருவே செங்கமலம் உறைவாயா. கொங்கை துறந்திட உன்னை கூவியும் காணாதிருந்தேன் எங்கிருந்து ஆயர்களோடும் என் விளையாடுகின்றாயே. திருவில் பொலிந்த எழிலார் ஆயத்தம் பிள்ளைகளோடு தெருவில் திளைக்கின்ற நம்பி செய்கின்ற தீமைகள் கண்டிட்டு உருகி என் கொங்கையின் தீம்பால் ஓட்டந்து பாய்ந்திடுகின்ற அருவி குடங்கால் இருந்து வாய்முலை உண்ட நீவாராய். மக்கள் பெரு தவம் போலும் வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் கண்ணுக்கு ஒக்கும் முதல்வா மதக்களிறு அணையா செக்கரி இளம்
பிறை தன்னை வாங்கி நின் கையில் தருவன்
ஒக்கலை மேல் இருந்து அம்பம் புகுந்து இனிதுண்ணமாராய். மைத்த கருங்குஞ்சி மைந்தா மா மருதூடு நடந்தாய் வித்தகனே விரையாதே வெண்ணை விழுங்கும் விகிர்தா. இத்தனை போதன்றி எந்தன் கொங்கை துறந்திருக்கையில்லேன் அச்சுத்தவனே அம்மமுன்னாய் உலகளந்தாய் அம்மமுன்னாய். பிள்ளைகள் செய்வன செய்யாய் பேசின் பெரிதும் வலியை கள்ளம் மனத்தினில் உடையை காணவே தீமைகள் செய்து
உள்ளமுருகி
என் கொங்கை ஓட்டந்து பாய்ந்திடுகின்ற பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுதுண்ண நீவாராய். தன் மகனானவன் பேச்சு தான் முலை உண்ண கொடுக்க வன்மகனாய் அவள் ஆவி வாங்கி முலை உண்ட நம்பி தன் மகனாய் மகளோடு நானில மங்கை மணாளா என் மகனே அம்ம முன்னாய் என் அம்மம் சேம முன்னாயே உந்தம் அடிகள் முனிவர் உன்னை நான் கையில் கோலால்
நோய்ந்திட மோதவும் கில்லேன்
நொந்திட போதவும் கில்லேன் நுங்கள் தம்மானிரை எல்லாம் வந்து புகுதரும் போது வானிடை தெய்வங்கள் காண அந்தியம் போது அங்கு நில்லேல் ஆழியங்கையனே வாராய் பெற்ற தலைவன் என் கோமான் பேரருளானன் மதலாய் சுற்ற குழாத்திளங்கோவே தோன்றிய தொல் புகழாளா கற்றினந்தோறும் மறித்து காணம் திரிந்த களிரே ஏற்றுக்கொள் அம்ப முன்னாதே எம்பெருமான் இருந்தாயே. இம்மை இடர்கட வேண்டி ஏந்தழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்ம முன்ன ஒன்று உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்தோடு வைத்தேத்த விண்ணவர் ஆகலுமாமே. இம்மை இடர்கட வேண்டி ஏந்தழில் தோள் கலிகன்றி செம்மை பனுவல் நூல் கொண்டு செங்கண் நெடியவன் தன்னை அம்மா முன்னென்னு உரைக்கின்ற பாடல் இவை ஐந்தும் ஐந்தும் மெய்மை மனத்து வைத்து ஏத்த விண்ணவர் ஆகலுமாமே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.